திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய எழுபத்து மூன்றாவது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய இருபத்து மூன்றாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. தெளித்த மால்கரி இனங்கள் தம் எயிற்றினால் சிதையக் கிழித்த பேரிரால் சொரிந்த தேன் கிரியுளமெல்லாம் கொழித்து வந்துர அனைதரும் பாலியின் கொள்கை கழித்த நீர்க்கங்கை யமுனையை கலந்தெனத் தோன்றும். தெளித்த மால்கரி இனங்கள், அங்கே மிக பெரிதாக ஒலி எழுப்புகின்ற யானை கூட்டங்கள் தம் எயிற்றினால் சிதைய கிழித்த பேரிரால் சொரிந்த தேன், அங்கே தன்னுடைய தந்தங்களினால் தேன் கூடுகளை கிழித்து அத்தேன் கூட்டிலே சொரிந்த தேன், அதிலிருந்து பெருகிய தேன் ஒரு ஆறாக மாறி கிரி உளம் எல்லாம் கொளித்து வந்து உற அனைதரும் பாலியின் கை. அவ்வாறு அங்கே மலையிலே இருக்கக்கூடிய மற்றைய பொருள்களையெல்லாம் அடித்து கொண்டு அந்த தேனானது, தேன் ஆறானது வேகமாக வந்து இங்கே பாலாற்றோடு கலந்தது. பாலியின் கொள்கை எவ்வாறு இருக்கின்றது வந்து சேர்ந்தவுடன் என்று சொன்னால், கழித்த நீர் கங்கை யமுனையை கலந்தென தோன்றும். அங்கே கங்கை ஆறும் யமுனையாறும் கலந்திருப்பதைப் போல இங்கே மலையிலே இருந்து வந்த தேனாரும் இங்கே இயல்பாக பெருவெள்ளம் எடுத்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய பாலாறும் இணைந்தது என்று நல்லதொரு உவமையை எடுத்து சொல்லி அந்த சிறப்புமிக்க தொண்டை நாட்டிலே பாலாறும் தேனாரும் ஓடியது என்பதை குறிப்பாக நமக்கு இங்கே உணர்த்துகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.